ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம் தெழிகுரலருவித் திருவேங்கடத்து எழில்கொள் சோதி எந்தை தந்தை தந்தைக்கே என திருவேங்கடத்து எம்பெருமானுக்கு தான் எல்லா விதமான கைங்கரியங்களையும் செய்ய வேண்டும் என்று பிரார்த்தித்தார் சுவாமி நம்மாழ்வார் திருவாய்மொழி 3ஆம் பத்து 3ஆம் திருவாய்மொழியிலே. இத்திருவாய்மொழியிலே எம்பெருமான் செய்த உயர்ந்த செயல்களுக்கு மங்களாசாசனம் அருளுகின்றார் ஆழ்வார் தானும். குன்னமேந்தி குளிர்மழை காத்தவன் அன்னு ஞாலம் அளந்த பிரான் பரன் சென்னுசேர் திருவேங்கடமாமலை உன்னுமே தொழ நம்மினை யோய்மே என்று அருளிச் செய்கின்றார். அதாவது எம்பெருமானானவன் கண்ணபிரானாக திருவதரித்தானே வடமதுரையில் தேவகிக்கு மகனாகப் பிறந்து திருவாய்ப்பாடியிலே யசோதையினுடைய மகனாக வளர்ந்தானே. உருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் உருத்தி மகனாய் ஒளித்து வளர இன்னும் ஆண்டாள் தானும் இந்த வைபவத்தினை உரைக்கின்றார். அப்படி எம்பெருமான் தானும் கண்ணனாக திருவாய்ப்பாடியிலே வளர்ந்து வருகின்ற சமயத்திலே அந்த திருவாய்ப்பாடியில் உள்ள பெரியோர்களெல்லாம் அந்த ஊரானது வளமாக இருப்பதற்கு இந்திரனே காரணம் என்பதால் ஆண்டுதோறும் இந்திர விழா நடத்தி வந்தார்கள். இந்திரனுக்கு பூஜை செய்து வந்தார்கள். ஆனால் கண்ணபிரானோ இந்த ஊரானது வளமாக இருப்பதற்கு மலையே காரணம், இந்திரன் அல்ல என்று தெரிவித்து அந்த மலைக்கே பூஜை செய்ய வேண்டும் என்ன பணிக்க ஊராரும் அதற்கு இசைந்து மலைக்கு பூஜை செய்ய ஏற்பாடு செய்தார்கள். இதனாலே மிக்க கோபம் கொண்டான் இந்திரன். தனக்கு கிடைக்க வேண்டிய பூசையானது, தனக்கு கிடைக்க வேண்டிய உணவானது மலைக்கு செய்யப்படுகின்றதே, மலைக்கு அழைக்கப்படுகின்றதே என்று கோபப்பட்டு கல்மழை பொழியத் தொடங்கினான். அப்படி இந்திரன் பொழிந்த கல்மழையிலிருந்து ஊரை காப்பதற்காக எந்த மலைக்கு பூஜை செய்ய வேண்டும் என்ன கண்ணபிரான் பணித்தானோ அந்த கோவர்தன மலையே குடையாக பிடித்து ஊரை ரட்சித்தருளின வைபவம். அந்த செயலுக்கு தோற்று ஆழ்வார் தானும் உன்னமேந்தி குளிர்மழை காத்தவன் என்று மங்களாசாசனம் அருளிச் செய்கின்றார். அப்படி திருவாய்ப்பாடியை ரட்சித்த விஷயத்தைச் சொல்லி, ஒரு ஊரை ரட்சித்த விஷயத்தைச் சொல்லி, முன்பு ஒரு சமயம் நாட்டையே லோகத்தையே ரட்சித்தருளினானே எம்பெருமான் வாமனனாகத் தோன்னி திருவிக்கிரமனாக வளர்ந்து உலகங்களையெல்லாம் அளந்தானே, தேவர்களிடத்திலிருந்து லோகங்களையெல்லாம் அபகரித்தான் மகாபலி என்னும் அசுரன். அப்படிப்பட்ட மகாபலியிடத்திலிருந்து தேசங்களையெல்லாம் மீட்பதற்காக எம்பெருமான் தானும் திருவிக்கிரமனாக வளர்ந்து உலகங்களை அளந்து உதவி செய்த விஷயம். ஆக அன்று ஞாலம் அளந்த பிரான், பிரான் என்பதாலே அவன் நமக்கு செய்த உதவியானது பேசப்படுகின்றது. அன்று ஞாலம் அளந்த பிரான். ஆக குன்னமேந்தி குளிர்மழை காத்தவன் என்ன ஒரு ஊரை ரட்சித்த வைபவம், அன்று ஞாலம் அளந்த பிரான் என்றபடிக்கு நாட்டையே ரட்சித்த வைபவம். இவைகளுக்கெல்லாம் மங்களாசாசனம் செய்து அவ்வெம்பெருமானானவன் மிகவும் விரும்பி வந்து வர்த்திக்கின்ற தேசமாக இருக்கின்றது திருவேங்கடமாமலை என்பதனை பரன் சென்னுசேர் திருவேங்கடமாமலை, அவன் மிகவும் விரும்பி வந்து இடமாக இருக்கின்றது திருவேங்கடமாமலை. ஸ்ரீவைகுண்ட விரக்தாய சுவாமி புஷ்கரி நீட்டத்தே ரமயா ரமமானாய வெங்கடேசாய மங்களம் என்ற ஸ்லோகத்திற்கு தக்கபடி ஆழ்வார் இங்கே பரன் சென்னுசேர் திருவேங்கடமாமலை அயர்வரும் அமரர்கள் அதிபதி என்ன ஸ்ரீவைகுண்டத்திலே நித்தியசூரிகளுக்கு நாயக்கனாக இருக்கின்ற இருப்பை இகழ்ந்து இங்கே நித்திய சம்சாரிகளையெல்லாம் உய்வித்தாலே ஒழிய தான் தரிக்க மாட்டாதவனாக எம்பெருமான் வந்து அவ்விடத்தை விட்டு இங்கே திருவேங்கடமலையிலே வந்து வர்த்திக்கின்றான். பரன் சென்னசேர் திருவேங்கடமாமலை அவனுக்கு அது பிராபியமான தேசமாக இருக்கின்றதே, அவன் விரும்பி வர்த்திக்கின்ற தேசமாக இருக்கின்றதே. அத்திருவேங்கட மாமலையே நமக்கும் பிராபியம், நாமும் விரும்பி அடைய வேண்டிய தேசமாகும். பரன் சென்னசேர் திருவேங்கடமாமலை உன்னுமே தொழ நம்மினை யோயுமே. அத்திருவேங்கட மாமலையின் மகாத்மியமானது அவ்வெம்பெருமானுடைய ஸ்பர்சத்தாலே நமக்கு உயர்ந்த பேற்றை அளிக்க வல்லது, நம்முடைய பாபங்களையெல்லாம் கழித்து நம்மை உய்விக்க வல்லது. பரன் சென்னசேர் திருவேங்கடமாமலை உன்னுமே தொழ நம்மினை யோயுமே என்று ஆழ்வார்த்தானும் அருளிச் செய்கின்றார். ஆழ்வாரெம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.